அவர் பேர் தெரிஞ்சா இந்த இன்டர்வியூல அவர் பார்த்தாருன்னா காரி துப்புவார்.
அவர்
இப்போ வரைக்கும் என் லைன் விஷ் பண்ணாரு, பர்த்டே கூட விஷ் பண்ணாரு. செல்லம்மா-ல வந்து டிஷன் டிஷன் ஆயிடுச்சு அவங்களுக்கு எனக்கு, அதுல இருக்க ஹீரோயினுக்கு எனக்கும்.
ஏன் ஆச்சு?
சில பேர்லாம் வந்து ஒரு டபுள் ஃபேஸ் இருக்கும்பா. சோ அவர் தான் எனக்கு அண்ணனா பண்ணாரு சிவகாமியில. எல்லாரும் என் லுக்கு நெகட்டிவ் லுக்குன்னு சொல்றாங்க. என்னை நம்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க யாரும். நானும் டீசெண்டா தான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். சும்மா காண்டாத்துற மாதிரி கேள்வி கேட்டுட்டேன்.
ஏரோ பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா மூவிஸ், சீரியல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய ஸ்டோரிஸ் இருக்கும். ஆனா இந்த ஆக்ட்ரஸை பத்தி நம்ம எடுத்துக்கிட்டாலே இவங்க லைஃபே ஒரு ஸ்டோரியா தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள்ஸ், அந்த அளவுக்கு வந்துட்டு டிசப்பாயின்மெண்ட்ஸ், அந்த அளவுக்கு வந்துட்டு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட இவங்களோட லைஃப் வந்து லீட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தான் இன்னைக்கு நம்மளுடைய guest. Welcome to our show actress Rehana ma'am.
Thank you இந்த அளவுக்கு எனக்கு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்ததுக்கு. சரி, இந்த அளவுக்கு இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு நான் வேல்யூபிளா நிக்கிறேன்றது எனக்கு ஒரு பெருமை.
நீங்க இது வரைக்கும் பண்ணிருக்கீங்க இல்லையா, எல்லா சீரியல் பத்தியும் நான் கேட்பேன். அந்த சீரியல் பத்தி நீங்க வந்து ஒரு ரெண்டு ரெண்டு லைன் சொன்னா போதும். ஓகே, போலாமா? பாண்டியன் ஸ்டோர்ஸ்.
2 லைன். நீங்க தானே 2 லைன் சொல்ல சொன்னீங்க.
பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல நீங்க வந்து ஒர்க் பண்ணதை பத்தி, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி, அங்க ஏதாவது மெமரிஸ் இருக்கும் இல்லையா, அத பத்தி ஒரு 2, 3, 4 வரிகளில் விவரிக்கவும். இது ஓகேவா?
2 லைன் சொன்னா போதும்னு சொன்னீங்களா? அதனால 2 லைன் சொன்னேன்.
ஆஹா, நீங்க வந்து பாண்டியன் ஸ்டோருக்கு மாறிட்டீங்க.
மாறியா மாறிட்டேன்.
சரி,
அதான் பாண்டியன் ஸ்டோர்.
ஓகே.
ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்க்க போனா கோ ஆர்டிஸ்ட் தான், எல்லாருமே சீனியரு.
ம் ம்
ஸோ அதுக்கு நடுவில் நான் வந்து ஒரு கற்றுக்குட்டி.
ம் கத்துக்கிட்டீங்க.
ஸோ நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். நிரோஷா மேம்லாம் வந்து ரொம்ப நைஸ் கேரக்டர்.
ம்
அதில் இப்போ கூட நான் அதுலேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஹாய் டார்லிங், என்ன டார்லிங் காணோம் அப்படின்னாங்க. அப்புறமா அவங்களுக்கு விஷ் பண்ணேன். இப்போ வரைக்கும் டார்லிங் டார்லிங் தான் பேசுவாங்க. ரொம்ப ஜாலி டைப், ஃபன் டைப்.
ம் ம்
அவங்க பேசாத வரைக்கும் ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டா தெரிவாங்க, பேசிட்டா ரொம்ப ஜாலி.
ஆ ம் உங்களை மாதிரி.
ஆமா.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து அக்னி பறவை.
மேம் பத்தி சில விஷயங்கள் நான் கேள்விப்படும் போது அவங்கள பார்க்கணும்னு நினைச்சேன். பட் அவங்க காம்பினேஷன் எனக்கு கிடைக்கல. பட் அவங்கள பத்தி நிறைய விஷயம் கேள்விப்பட்டேன்.
ம்
ஸோ நைஸ் கேரக்டர், ஆட்டிடியூட் இல்லாத ஒரு பந்தா இல்லாத ஒரு கேரக்டர்.
நெக்ஸ்ட் மூவி நீங்க அவங்க கூட பண்ணுவீங்க பாருங்க,
கண்டிப்பா ஆசைதான்.
கண்டிப்பா நடக்கும். நெக்ஸ்ட் பாரதி கண்ணம்மா.
அதுல வந்து ஹீரோயின் ஃபர்ஸ்ட் பாரதி கண்ணம்மா ஃபர்ஸ்ட்டு தான் நான் பண்ணேன், செகண்ட் பண்ணல.
ம்.
ஸோ அவங்க கூட பண்ண அந்த ஹீரோயின் கூட பண்ணது கூட நைஸ் ஒர்க் தான். ரொம்ப ஜாலியாக அவங்களும் இதுவாக இருப்பாங்க, ரொம்ப ஆட்டிடியூட் கம்மி, ரொம்ப நார்மல் கேர்ள் மாதிரி. எப்படி நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் அவங்கள பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் இருப்பாங்க அவங்க.
ம். ம்.
ஆஃப் ஸ்க்ரீனில் கூட ஆட்டிடியூட் காமிச்சிட்டு பந்தா காமிச்சிட்டுலாம் இருக்க மாட்டாங்க.
ஓகே. நெக்ஸ்ட் சிப்பிக்குள் முத்து.
சிப்பிக்குள் முத்து அதில் ஐயோ அவர் பேர் மறந்துட்டேனே, காமெடியன் அது பண்ணுவாரு, அந்த மின்னல் தாக்கி வந்து அப்படியே வரப்பா இருப்பாரு.
ஆமா.
அவர் பேர் தெரிஞ்சா இந்த இன்டர்வியூல அவர் பார்த்தாருன்னா காரி துப்புவார்.
அவர் <laughs>
இப்போ வரைக்கும் என் லைன் விஷ் பண்ணாரு, பர்த்டே கூட விஷ் பண்ணாரு.
பேரு ஞாபகம் வச்சுக்கலையா?
பேர் மறந்துட்டேன்பா.
பாருங்களேன். கூட வொர்க் பண்ணி நீங்களே மறந்துட்டு வந்துட்டீங்க.
சரியா, அவர்லாம் செம்ம கேரக்டருங்க அதுல.
ஆ.
நைஸ் ஒர்க், பட் பேர் மறந்துட்டேன், மன்னிக்கவும்.
தென்றல் வந்து என்னை தொடும்.
அதுல வந்து டானுங்க நான் ரொம்ப லைக் பண்ணி பண்ணது. டைரக்டர் சார் தான் எனக்கு ரொம்ப ஹோப் கொடுத்தாரு அந்த விஷயத்துல.
ம். ம்.
ரொம்ப ரகடான கேரக்டர். என் கோ ஆர்டிஸ்ட்னா ஹீரோ அந்த பவித்ரா அவங்க இருந்தாங்க, பிக் பாஸ் போயிட்டு வந்தாங்க, தர்ஷிகா அவங்களும் அதுல ஒர்க் பண்ணது.
ம். ம்.
அவங்க காம்பினேஷன் தான் அதிகம் எனக்கு.
ம்.
பவித்ராவும் தர்ஷிகா அவங்க கூட தான். அவங்க அகைன் நான் பொன்னியில கூட நம்ம ஒன்றா ஒர்க் பண்ணோம் தர்ஷிகா கூட.
ம்.
ஸோ எனக்கு அவங்க கூடலாம் ஒர்க் பண்ணது ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு.
ம். அப்புறம் செல்லம்மா.
செல்லம்மா-ல நான் ஒர்க் பண்ணலங்க.
ஏங்க அப்படிதாங்க
செல்லம்மா-ல ஒர்க் பண்ணவங்க கிட்ட தாங்க எனக்கு டிஷன் டிஷன் ஆயிடுச்சு.
எனக்கு அப்படிதாங்க கொஸ்டினே குடுத்தாங்க.
செல்லம்மா-ல வந்து டிஷன் டிஷன் ஆயிடுச்சு அவங்களுக்கு எனக்கு, அதுல இருக்க ஹீரோயினுக்கு எனக்கும்.
ஆ. ஏன் ஆச்சு?
அது அவங்க பர்சனல்ல வந்து சில விஷயங்கள் தெரியும். அவங்க கூட ஒர்க் பண்ண கோ ஆர்டிஸ்ட் ஹீரோ அவங்க கூட தான் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் கல்யாண பரிசு சன் டிவியில்.
ம். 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 ம்.
ஸோ அவங்க விஷயங்கள் பர்சனலில் வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும். ஃப்ரேம்க்கு முன்னாடியே கொஞ்சம் ரொம்ப கொடுமையாக நடந்துக்கிட்டாங்க, அது எனக்கு பிடிக்கல.
ம்.
சில விஷயங்கள் ஆன் ஸ்க்ரீனில் வந்து வேற மாதிரியும் ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் வேற மாதிரியும் இருந்தாங்க.
ஆன் ஸ்கிரீன்லயே. ம். ம்.
அவங்க ஒய்ஃப் அதில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அந்த பர்சனோட ஒய்ஃபு, அந்த ஹீரோவோட ஒய்ஃபு. அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ண போக டிஷன் டிஷன் ஆயிடுச்சு.
இந்த விஷயம் நாங்களும் கேள்விப்பட்டோம்னு தான் நினைக்கிறேன். எல்லாருமே பார்த்திருப்போம். ஓகே, ஞாபகம் வந்துருச்சு. கல்யாண பரிசு சொன்னீங்க.
கல்யாண பரிசுல அவங்க கூட தான். பார்ட் 1 கல்யாண பரிசு, பார்ட் 2.
ம்.
பார்ட் 1ல ஈஸ்வர் அவர் தான் ஹீரோ, அவருக்கு நான் சிஸ்டராக இருந்தேன்.
ம். ம்.
பார்ட் 2ல வந்து அர்ணவுக்கு வந்து அத்தை பொண்ணு, அதாவது அவருக்கு முறை பொண்ணா நான் அர்ணவ் கூட நான் ஒர்க் பண்ணேன்.
ம். நியாயத்த கேட்க போய் கடைசியில நீங்க வந்து
ஆமா, அநியாயத்துக்கு பேசிட்டாங்க பாஸ்.
<laughs> சரி விடுங்க பாஸ். இதெல்லாம் சகஜம் இந்த ஃபீல்டுல நினைச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கயல்.
கயல் சீரியலா அந்த ஹீரோயின் கூட செம்ம கேரக்டர் தான் அவங்களும்.
ஆ.
கியூட்டா தான் இருப்பாங்க. எப்படி ஆன் ஸ்கிரீன்ல பார்க்க சில பேர்லாம் வந்து ஒரு டபுள் ஃபேஸ் இருக்கும்பா. ஆனா அந்த இடத்துல இல்ல.
ம்.
நான் எல்லார்கிட்டயும் நல்லா நல்லா நேம் தான் சம்பாதிச்சேன்.
ம், ம். ம்.
பாண்டியன் ஸ்டோர்ல கொஞ்சம் பிஸி ஆனதுனால அதுல ஸ்கிப் பண்ணி வெளியே வர மாதிரி ஆயிடுச்சு கயல்ல.
ம்.
இல்லைன்னா நான் கயல்ல ஒர்க் பண்ணியிருப்பேன். டேட் கிடைக்கல, டேட் கிளாஷ் ஆயிடுச்சு.
ஓகே. நெக்ஸ்ட் ஆனந்தராகம்.
ஆனந்தராகம் அழகப்பன் ஹீரோ.
அழகப்பன். ம்.
அவங்க கூட நான் அம்மன் ஒரு சீரியல்ல நாங்க ஒண்ணா ஒர்க் பண்ணியிருந்தோம்.
இருங்க, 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 இருங்க. அதுவும் லைன்ல இருக்கு.
ஆமா ஆமா, அதான் சொல்றேன்.
அதனால நீங்க ஆனந்தராகம் பத்தி மட்டும் சொல்லுங்க.
அதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால ஆனந்தராகம்ல ரொம்ப நாங்க கம்ஃபர்டபுளா ஒர்க் பண்ணோம்னு சொல்ல வந்தேன்.
ம். ஆ. Okay, okay. Next Meenakshi பொண்ணுங்க.
மீனாட்சி பொண்ணுங்க சசிலயா அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களும் எனக்கு அகேன்ஸ்டா இருக்கும் கேரக்டர்ல.
ஆமா.
பட் ஆஃப் ஸ்கிரீன்ல வந்து நாங்க ஃப்ரெண்டா இருப்போம்.
ம், ம்.
ஸோ Jolly type அவங்க.
ரொம்ப jolly type. Okay. Next Amman.
அம்மன்ல வந்து ஒர்க் பண்ணும்போது அழகப்பன் ஆனந்த ராகம்ல ஹீரோ இருக்கார்ல, அது அவர் தான் அதுல ஒரு கோ ஆர்டிஸ்டா ஒர்க் பண்ணியிருந்தாரு.
ம். ம், ம். ஆ.
அவர் காம்பினேஷன்ல நடிச்சேன். ஸோ அந்த கம்ஃபர்ட் ஜோன் வந்து ஆனந்த ராகம் தான் எனக்கு கிடைச்சது.
ஆ. ஆ.
ஸோ அதுல ஹீரோ ஹீரோயின் எல்லாருமே நைஸ் கேரக்டர்.
சூப்பர். இப்ப நீங்க வந்து எல்லாமே கரெக்ட்டா சொல்லிட்டீங்கல்ல?
ம் இல்ல இல்ல
எதுவும் மாத்தி மாத்தி சொல்லலல்ல? ரீடேக் போக வேணாம்ல? சரி ஓகே. நான் நம்புறேன். எதுவும் மறந்துல்லல்ல?
இல்ல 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 எனக்கு என்னன்னா நேம் மறந்து விட்டுறேன்.
சரி ஓகே.
அந்த கேரக்டர் நேம்லேயே வாழ்ந்துடுறோம்ல.
ம்.
ஒரிஜினல் அவங்க பர்சனல் அவங்களோட சொந்த நேமே மறந்துடுறேன் நான். அதுதான் பிரச்சனை.
கேரக்டர் நேம் ஞாபகம் இருக்கு.
நான் வந்து கான்டாக்ட்ல கூட என்ன பண்ணிடுவேன், கேரக்டர் நேம் வேற சேவ் பண்ணி வச்சுடுவேன்.
ஆ.
ஸோ அதனால எக்கச்சக்க குழப்பம் ஆயிடும் எனக்கு.
நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்க வந்து நெறைய நெகட்டிவ் ரோல்ஸ் பண்ணியிருக்கீங்க. சோ எதனால அந்த நெகட்டிவ் ரோல்ஸ்? புடிச்சு போய் பண்ணீங்களா? இல்ல தானா வந்துச்சுன்னு அப்படியே தூக்கி போட்டீங்களா?
தானாதான் வந்தது.
ஆ.
என் கண்ணை பார்த்தா நெகட்டிவா தெரியுதா?
ச்சே ச்சே! தெய்வீக கடாட்சமா தெரியுது.
எல்லாரும் என் லுக்கு நெகட்டிவ் லுக்குன்னு சொல்றாங்க, முறைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு.
ஆ. ம்.
எனக்கு நான் இப்போ கொஞ்ச நாள்ல தான் ரொம்ப ஃபன் பண்ண ஆரம்பிச்சேங்க.
இவ்ளோ ஃபன் பண்ணியுமா அப்படி இருக்கு?
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து அப்படி இல்லை.
ம்.
கொஞ்சம் பர்சனல் திங்கிங்கும் ப்ரொஃபஷனல் அதுவும் வந்து மிக்ஸ் பண்ணுவேன்.
ஓகே.
எப்போ எனக்கு ப்ரொஃபஷனல் நடிப்புன்னு வரும்போது அது டெடிக்கேட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் கழட்டி சட்டை கழட்டி வச்ச மாதிரி வச்சுடுவேன் அந்த பக்கம் ஓரமாக.
பர்சனல் தான்.
இரு அப்புறமா வந்து அழுதுக்கிறேன் வை வை அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்து மேக்கப் பண்ணி நடிச்சு முடிச்சுட்டு மேக்கப் ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் அழுறதுக்கு அங்கே ஓரமாக போய் உட்காந்து அழுதுருவேன்.
ஓகே. ம், ம்.
ஆனால் யார் முன்னாடி அழ மாட்டேன், தனியாக அழுவேன்.
ஓ! <laughs>
யார் முன்னாடி அழ எனக்கு பிடிக்காது.
ம். அதனால நீங்க வந்து இந்த மாரி லுக்ல இருக்கீங்க அப்படின்னு நினைச்சுட்டு உங்களுக்கு நெகட்டிவ் ரோல்ஸ் வந்து குடுத்துட்டாங்க.
யா ஆமா, அது நெகட்டிவ். ஆனா தப்பி தவறி எதுவும் மாறி ரோல் கொடுத்துட்டாங்க பாண்டியன் ஸ்டோர்ல.
அதுக்கப்புறம் நம்ம ரேஞ்சே மாறிடுச்சு.
ஆமா, நான் அது மாறிக்கு அப்புறமா நான் கொஞ்சம் ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ.
அப்படியே பேசி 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 ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். So Entire team என் கூட இருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபன்னா இருப்பாங்க.
okay. சோ உங்களுக்கு வந்து அந்த மாரி ரோல் தான் இப்போ வரைக்கும் நல்லா ஃபிக்ஸ் ஆன மாரி ஜாலியா போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, மறுபடியும் எனக்கு காமெடி கொடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
ம்.
ஸோ நம்ம சீரியலும் சரி மூவிலும் சரி காமெடி ரோல்ஸ் பண்றதுக்கு ஃபீமேல் யாருமே இல்லை அவ்வளோவா.
ம். ஆமா.
சரளா மேம், கோவை சரளா மேம் அதோட முடிஞ்சிடுச்சு சாப்டர்.
ம். ஆமா.
வந்தாங்க, அப்படியே ஹோல்ட் ஆயிடுச்சு சில பேர்லாம்.
ம்.
ஸோ காமெடி பண்ணா எனக்கு பெட்டரா இருக்குமோ அப்படின்னு ஃபீல் ஆகுது. என்னை நம்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க யாருமே.
அதெல்லாம் இல்ல, குடுப்பாங்க, கவலைப்படாதீங்க. நெக்ஸ்ட் வந்து உங்கள நாங்க காமெடி மூவில பாக்குறோம். சிம்ரன் மேம் கூட.
நீங்க என்னென்ன பாப்பீங்க நெக்ஸ்ட்?
நீங்க என்ன பண்ணாலும் பாப்போங்க.
நீங்க என்னன்னா
ஏங்க நீங்க என்ன பண்ணாலும் பாப்போங்க.
நெக்ஸ்ட் பாப்போம், நெக்ஸ்ட் பாப்போம், நெக்ஸ்ட் பாப்போம். நான் எவ்வளவுதான் பாப்பேன் பண்ணுவேன், நீங்க பாப்பீங்க, போர் அடிக்காது.
அப்படியெல்லாம் அடிக்காதுங்க. மகா ரசிகனுக்கு அதெல்லாம் வந்துட்டு போர் அடிக்காதுங்க.
பரவாயில்ல.
ஓகே, நெக்ஸ்ட் என்னன்னா, நீங்க மூவிஸ்லயும் வந்துட்டு நடிச்சிருக்கீங்க, சீரியல்லயும் நடிச்சிருக்கீங்க. ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னங்க?
என்ன சீரியல்ல வள வள கொல கொலன்னு நிறைய டைலாக் இருக்கும்.
ஆமா.
மூவில ஷார்ட்டா இருக்கும்.
ம்.
ஒரே சீனை மூவில ஒரு நாள் எடுத்துருவாங்க, ஒரு நாள் வரைக்கும் இழுப்பாங்க.
ம்.
அதுவே வந்து 2 நாளும் இழுப்பாங்க.
ம்.
இதுல 8 சீன், 12 சீன், 15 சீன் கூட நடிப்போம். இங்க ப்ராம்ப்டிங் நடந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
அங்க உளருவாங்க, நாங்க இங்க உளறி கொட்டிட்டு போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
மூவில அப்படி கிடையாது, ரியாலிட்டி இருக்கும், ப்ராம்ப்டிங் இருக்காது.
ம்.
ஸோ ப்ராம்ப்டிங் இல்லாமல் நான் எனக்கு பண்றதுக்கு ரொம்ப கஷ்டம் இருந்துச்சு மூவில, ஒரு சில மூவி கமிட் ஆகி பண்ணும்போது.
ம். ம்.
பட் அதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வரணும் அப்படின்ட்டு. நம்ம தமிழ் வேற சுத்த தமிழா ஏகபோகமா பேசுவோம் ஃப்ளோல பேசும்போது.
<laughs>
ஸோ நம்ம வந்து வண்ணாரப்பேட்டை பாஷை கூட அப்படியே மிக்சட் ஆயிடும்.
ஆ.
ஸோ பண்ணும்போது அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க, இந்த பொண்ணு மதுரையா, கோயம்புத்தூரா, பொள்ளாச்சியா, சென்னையா, எந்த ஊரு?
அப்படியா? இப்ப இத அப்படியே ஆ. அப்படியே மிக்ஸ் பண்ணி பேசுங்க. இப்போ வண்ணாரப்பேட்டை பாஷையெல்லாம் வரும் சொன்னீங்களா? அப்படியே கோயம்புத்தூர், பொள்ளாச்சி. இப்போ நீங்க
ஏமா சும்மா இருமா, சும்மா காண்டு எடுத்துக்கிட்டே இருக்க.
ஏம்மா கேள்வி கேட்கதாம்மா என் வேலையே.
நானும் டீசெண்டா தான் உட்காந்துட்டு இருக்கேன். சும்மா காண்டு ஏத்துற மாதிரி கேள்வி கேட்டுட்டா கேக்குறத கேட்டுட்டே இருக்கேன். சொல்லு நெக்ஸ்ட் என்ன சொல்ல?
நெக்ஸ்ட் கேக்கட்டா? சரி, பிதா மூவில எப்படி நீ வந்து செலக்ட் ஆன?
அது நல்லபடியா செலக்ட் ஆனப்பா. எனக்கு கிடைச்ச வாய்ப்பு கிடையாது ஆக்சுவலா பார்க்க போனா.
ம்.
இது வந்து வண்ணாரப்பேட்டை பாஷை கிடையாதுப்பா.
ஏதோ ஒரு பாஷை நீங்க எடுத்துக்கோங்க ப்ளீஸ்.
ஹவுசிங் போர்டு ஏரியால இருக்கவங்க வந்து பேசுவாங்க பாத்தீங்களா. ஆக்சுவலா வந்து ஹவுசிங் போர்டு ஏரியா தான் எங்க வண்ணாரப்பேட்டை சைட்ல அதிகம்.
ஓ.
ஸோ அங்கேயும் ஃப்ரெண்ட்ஸ் அதிகம் எனக்கு.
ம், ம்.
ஸோ நான் இந்த மாதிரி பாஷையெல்லாம் அவங்க பேசி நானும் பேசி அப்போதான் ஜெகஜோதியா இருந்திருக்கேன்.
ஆ.
இப்போதான் கொஞ்சம் டீசன்சி கருதி இந்த இப்படி எனக்கு அந்த ஹவுசிங் போர்டு ஏரியாவோட கேரக்டர் பண்ணணுன்ட்டு கூட ரொம்ப ஆசை எனக்கு ரொம்ப நாள்.
அந்த கேரக்டர் எப்படி இருக்கும்?
அப்போ ஒரு சாங் கூட நீங்க பாத்தீங்கல்ல, ஒரு சாங் வந்துச்சு, மலையில வந்து நான் டான்ஸ் ஆடுவாங்களே, நான் உன்னை அடிப்பேன் நீ அப்படியே வாங்கி
நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா.
எப்படி இருக்கு அந்த அந்த கெட்டப் எப்படி இருக்கு, அந்த மாதிரி பண்ணணும்ட்டு ராவா இருக்கணும், ரொம்ப மேக்கப் இல்லாம.
நல்லா இருக்கு. ம்.
ஸோ அந்த மாதிரி ரகடா ரகடா பண்றது பிடிக்கும்.
ம்.
தென்றல் வந்து என்னை தொடும், காமெடி எனக்கு ஆசை இருக்கு, போலீஸு எனக்கு பெர்ஃபெக்டா இருக்கும்.
ம். <laughs>
ஆனா பட் இந்த மாதிரி பண்ணணும்னு ரொம்ப கேஷுவலா லைவா ரொம்ப மேக்கப் இல்லாம ஆர்டிஃபிஷியலா இல்லாம இந்த மாதிரி பண்றது ரொம்ப பிடிச்சிருக்கு.
கொஞ்சம் அப்படியே ம். ம்.
வரணும், அதான் பண்ணுவேன்.
ஓகே. சரி, ஓகே. ஆமா, அதுக்கு பதில் சொல்லிட்டீங்களா? பிதா மூவில எப்படி செலக்ட் ஆனீங்க?
எங்கேயோ பேச எங்கேயோ போயிட்டோம்ல.
ஆமா. மாரி வெளிய வா மாரி.
என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க தான் அவங்க ஓகே ஆனாங்க பிதால.
ம். ம்.
அவங்க பாக்குறதுக்கு சிமிலர் என்ன மாதிரி இருப்பாங்க.
ம். ஆ.
யாரும் இல்ல, ரஞ்சனா நாச்சியார்.
ரஞ்சனா நாச்சி.
பஸ்ஸை நிப்பாட்டி கலவரமே பண்ணாங்க பாத்தீங்களா? ஞாபகம் இருக்கா?
ம்ஹ்ம்.
ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பஸ்ல வந்து தொங்கிட்டு போனதுனால இழுத்து போட்டு அடி அடின்னு அடிச்சு பெரிய வைரல் ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ அவங்க தான், அவங்களுக்கு வந்த வாய்ப்பு அது. அவங்க எனக்கு சிவகாமியில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ணியிருந்தோம்.
ம்.
ஸோ அவங்க டேட் இல்லாததுனால எனக்கு சொல்லி ரெஃபர் பண்ணி விட்டாங்க. ஸோ நான் சொன்னேன், லைவ் ஆடியோ ப்ராம்ப்ட் இல்லை, எதுவுமே இல்லாமல் எப்படி நான் பண்ணுறது, அது 24 ஹவர்ஸில் எடுக்கிறது அவார்டுக்காக.
ம். ம். ம்.
நான் எப்படி என்ன நம்பி எப்படி கொடுக்குறீங்க? அதுவும் அந்த இருக்கிற கேரக்டர்ல நான் தான் பக்க பக்கமாக பேசுகிறேன் வேற, லைவ் வேற, ஒரு பின்ன போட்டாலும் சவுண்ட் வரும்.
ம். <laughs> ஆ, ஆ.
அந்த மாதிரி சைலண்டாக பண்ணி வச்சு, அப்புறம் இது கூட டப்பிங் கூட கிடையாது, அது லைவாக பேசுறது.
ம். ம்.
அடங்கொய்யால நாம எப்படி இதெல்லாம் பேசுவோம், என்ன என் மேல எனக்கே நம்பிக்கை இல்லையே இது அப்படின்ட்டு.
<laughs> <coughs> ம்.
அப்புறமா அந்த டைரக்டர் வர வச்சு ஒன் டே வந்து போச்சு, என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு ப்ராக்டிஸ் போச்சு.
ம். ம்.
ஸோ அப்போது அதை வாங்கி படித்து ஏதோ முக்கி திணறி பண்ணிட்டேங்க. எனக்கே ஆச்சரியமா இருந்தது, என்னடா இது, நான் ப்ராம்ப்டிங் இல்லாமல் லைவாக பண்ணனா எல்லாம் பண்ணி ப்ரெஸ் மீட்ல கூட ஹைலைட்டாக பேசினாங்க.
அவுட் நல்லா வந்துச்சு. ஆ.
பேனர்லயே ஹீரோயினை விட என்னையே தான் சென்டர்ல உட்கார வச்சாங்க, கால் மேல கால் போட்டு உட்கார்ற மாதிரி.
ம். <coughs> ம்.
பட் அந்த மூவி வந்து பெருசாக ஓடலைனாலும் அந்த மூவில வந்த எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா பண்ண, நல்லா நேமும் இருந்துச்சு. அந்த ஆர்டிஸ்ட்ல the best performance அப்படின்ற மாதிரி நேமும் வந்துச்சு.
ம். சூப்பர். அதுவே நம்ம வந்து அவார்ட் வாங்குன மாதிரி ஒரு ஃபீல்.
ம்,
ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் புதுசா ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம் இல்லையா?
ஆமா ஆமா.
<laughs>
அதுலலாம் கீழே விழுந்து மண்டையில அடிபட்டு அது போய் ஸ்கேன் எடுத்து, சிடி ஸ்கேன் எடுத்து, என் கோ ஆர்டிஸ்ட் என்னை பிடிக்கணும், ஷூட் பண்ணிடுவாங்க கடைசியில் கிளைமேக்ஸில்.
ஆ. ம். ம்.
பொத்துன்னு விழுந்தனும் என் கோ ஆர்டிஸ்ட் பிடிக்கணும், பிடிக்காம விட்டுட்டாரு. அங்கே ஒரு டைல்ஸ், பெரிய டைல்ஸில் போய் மண்டை போய் டங்குன்னு எல்லாருமே சைலண்டாக இருந்தாங்களா, அந்த மண்டை சவுண்டை வந்து பில்டிங்கை சவுண்டு கேட்டுச்சு.
அம்மா.
அப்புறம் என்னவோ ஆயிடுச்சு உள்ள, எல்லாம் பிடிக்கிறதுக்கு ஓடி வந்தாங்க.
ம்.
நான் இப்படி கை காமிச்சேன் கீழே, ஓகே அப்படின்ட்டு.
ம்.
பேக்கில் இருக்கு கேமரா, ஓகேன்ட்டு.
ம்.
ஆனால் தள்ள பயங்கர வலி, அந்த வலியை வந்து வயிற்றுல சுட்ட மாதிரி காமிச்சு அழுது அந்த ஷார்ட்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ணேன்.
ஆ. ஆ.
ஏன்னா அது லைவ் இல்லையா, ஆக்ஷன் சொன்னால் அந்த சீன் கம்ப்ளீட் பண்ணணும், இல்லைன்னா அந்த டைமிங்க்கு அவார்டுக்கு அவங்க அனுப்பணும், அது மிஸ் ஆகிடும்.
ம். ம். ம்.
ஸோ அதனால மறுபடியும் ஸ்டார்டிங்லேருந்து அதை ஒரே ஷாட்டில் எடுக்கணும்.
ம்.
அது என்னால் ஸ்பாயில் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கை இப்படி காமிச்சு மண்டல இருக்கிற வலியை தாங்கிட்டு மண்டை வலியை அழுக இந்த வயிற்றுல வச்சு அந்த அழுகை இங்கே கண்டினியூ பண்ணிக்கிட்டேன்.
மண்டை வலியா வயிறு வலியா வச்சு. அப்பா!
ஸோ அப்படி போச்சு.
சூப்பருங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு அவார்ட் குடுத்துருக்கணும்.
ஆமாம், ஆனால் பட் பெருசாக ஓடலை, வெளியே வரல, அதனால கொஞ்சம் கஷ்டம்.
பரவால்லங்க.
ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி எல்லாருமே பண்ணியிருக்கோமா, சரியாக வரல அது.
பரவால்ல. இதுக்கப்புறம் எல்லாம் நல்லா வரும்.
அதை இந்த ப்ரொஃபைலை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகுன்றது ஒரு ஆசை இருக்குது.
அதுதான். அதுதான்.
யாராவது பிதாவை போய் பார்த்துட்டு சொன்னாங்கன்னா பெட்டராக இருக்கும்.
<laughs>
நல்ல ஒரு ப்ரொடியூசர், டைரக்டர், கேமராமேன் யாராவது கண்ணில் பட்டு அது வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணுன்னு ஆசை. பார்க்கலாம்.
கண்டிப்பா வரும்.
சீரியல் தான் எங்களுக்கு பொழப்பாயிடுச்சு. அப்புறமா சீரியல் ஆர்டிஸ்ட்ன்றது ஒரு ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு.
ம். ம்.
ஸோ இதுலேருந்து வெளியே வர முடியல. மூவிக்கு போனால் சீரியல் ஆர்டிஸ்ட்டு ஃப்ரேம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி இது ஒரு பக்கம் இருக்கு.
ம். ம். சரி, ஓகே. இப்ப எனக்கு புதுசா மண்டையில ஒண்ணு உதிச்சிருக்கு. இப்போ மூவில வந்து உங்கள கமிட் பண்ண சொல்றாங்க. உங்களுக்கு வந்து ஒரு 2 ரோல் தராங்க. ஒண்ணு வந்து நீங்க ஆசைப்பட்ட மாரி காமெடியன் ரோல். இன்னொன்னு வந்து ஹீரோயின் ரோல். அப்ப நீங்க இந்த 2 ரோல்ல எந்த ரோல் எடுப்பீங்க?
என்னது ஹீரோயினா?
ஆமாங்க. இது கேள்விங்க. <laughs> ஏங்க கேள்விங்க. பேசாம உங்களுக்கு வந்து நானு ஹாரருக்கு டப்பிங் பேச அனுப்பிடுறேன். அழகா சிரிக்கிறீங்க நீங்க.
இல்ல, சீரியல்லே என்ன ஹீரோயினா பண்ண மாட்டேங்கிறாங்க. 1000 ஜென்மங்களோட அந்த ஜென்மத்தோட முடிச்சிடுன்ட்டாங்க.
நீங்க வந்து சரி இருங்க. நீங்க வந்து ஆக்ட் பண்ணுவீங்கன்னு நினைச்சீங்களா?
இல்ல இல்ல,
இந்த அளவுக்கு வருவீங்கன்னு நினைச்சீங்களா? இந்த அளவுக்கு நீங்க வந்து ஹிட் குடுப்பீங்கன்னு நினைச்சீங்களா?
நோ.
எதுவுமே நம்ம நினைக்கிறது நடக்கிறது இல்ல. அதனால நான் ஒரு கேள்வி கேட்டேன்.
இப்போ என்னன்னா, நான் இப்போ பொன்னி பண்றது கூட டைட்டில் லீடு.
ம்.
ஸோ கதாநாயகியா இல்லைன்னா கதைக்கு நாயகியா இருக்கேன் நான் அதுல.
அதுதான் பெரிய விஷயம்.
அதனால அது ஒரு சாட்டிஸ்ஃபைடு.
ஆ.
ஓகே, நாமளும் ஒரு சாதிக்கிறோம் அப்படின்ற.
ம். அப்ப இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. 2 ரோல்ல எந்த ரோல் எடுப்பீங்க?
காமெடி.
காமெடி தான்.
ஆமா, நிச்சயம் தெரியும். ஹீரோயினை போட்டு அந்த மூவி ஓடாம ப்ரொடியூசர் சாபத்தை நான் கொட்டிக்கிறது பதிலா காமெடி பண்ணிட்டு அது போயிடலாம்ல.
பேசாம நான் வேற ஏதாவது கேள்வி கேட்டிருக்கலாமோ? <laughs> Okay.
Comedy best.